திருமகள் தேடி வந்தாள் பகுதி இருபத்தி மூன்று. சொக்கலிங்கம் அதிர்ச்சி அடைந்து நின்றுவிட்டார். சொக்கலிங்கம் ஜோதிடர் பார்க்க சென்றவர் நீலவேணி ஜாதகத்தையும் ஜீவன் ஜாதகத்தையும் கொண்டு சென்றவர் நேராக ஜோதிடரை பார்த்துவிட்டு நீலவேணிக்கும் ஜீவனுக்கும் பொருத்தங்கள் இருந்ததால் நேராக ராஜாங்கத்து வீட்டுக்கு செல்கிறார். அங்கே சென்று இருவருக்கும் மறுபடியும் ஜாதகம் பார்த்தேன், பொருத்தமும் பார்த்தேன், அது மட்டுமல்லாமல் திருமண தேதியையும் குறித்து வந்திருக்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த பேப்பரை ராஜாங்கத்திடமும் ராஜாங்கத்தின் மனைவி மணிமேகலையிடமும் காட்டுகிறார். அவர்கள் ஜோதிடர் குறித்திருந்த மூன்று தேதிகளில் இரண்டாவதாக உள்ள தேதியை திருமண தேதியாக முடிவு செய்கிறார்கள். அது மட்டுமன்றி அங்கிருந்து கிளம்பும் பொழுது திருமணத்திற்கான வேலையை இரண்டு வீட்டாரும் அடுத்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தத்தை முடிவு செய்துவிட்டு வெளியே வருகிறார் சொக்கலிங்கம். வெளியே வருகின்ற சொக்கலிங்கத்தை வழியனுப்ப வந்த ஜீவன் கையோடு அவரை அழைத்து வந்து சொக்கலிங்கம் வீட்டிற்கே கூட்டி வருகிறான். விஷயம் தெரிந்த நீலவேணி தாயிடம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறாள். அது மட்டுமல்லாமல் அப்போது ஜீவனுடன் வீட்டுக்கு நுழைந்த சொக்கலிங்கத்தை கண்டதும் வெறுப்பாகி தனது அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொள்கிறாள் நீலவேணி. சம்பிரதாயமாக ஜீவன் நீலவேணியின் உடல்நிலையை விசாரிக்கிறான். நிர்மலா தனது மகளை ஒரு சம்பிரதாயத்துக்காகவாவது ஒரு தடவை வெளியே வந்து ஜீவனை பார்த்துவிட்டு செல் என்று கூறுகிறாள். ஆனால் நீலவேணி தனக்கு உடன்பாடு இல்லை என்பதால் வர முடியாது என்று கூறிவிடுகிறாள். மேலும் மேலும் நிர்மலா வற்புறுத்தவே தான் குளித்து கொண்டிருப்பதாக கூறிவிடு என்று கூறி நிர்மலாவை அனுப்புகிறாள். ஜீவன் அங்கிருந்து கிளம்ப அதுவரை காத்திருந்த நீலவேணி அப்பா என்று அலறுகிறாள். சொக்கலிங்கம் அதிர்ச்சியடைந்து மகளை பார்க்கிறார். மகள் கடும் கோபத்தில் இருப்பதை பார்க்கிறார். என்னம்மா, என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அப்பா, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியுமா தெரியாதா? தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் நீங்கள் விளையாடிக்கிட்டே இருக்கீங்க, இது நல்லதுக்கு இல்லை என்று படபடவென்று அப்பாவிடம் கோபமாக பேசிக்கொண்டே இருக்கிறாள் நீலவேணி. சொக்கலிங்கம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன் மகளிடம் பேசுகிறார். நீலவேணி, உனக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் செய்கிறேன். உன் வாழ்க்கைக்கு சரியானது எது, சரியில்லாதது எதுன்னு முடிவு எடுக்கக்கூடிய பொறுப்பில் நானும் உங்கள் அம்மாவும் இருக்கோம். முடிந்ததை நினச்சிக்கிட்டு தேவையில்லாமல் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லது இல்லை என்று மகளை எச்சரிக்கிறார். நீலவேணி மேலும் கோபம் அடைகிறாள். நான் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை, நான் இப்படியே இருந்து விடுகிறேன் என்று கூறுகிறாள். அப்போது நிர்மலா அவர்கள் இருவரிடமும் வந்து சமாதானம் பேசுகிறாள். வேணி, தயவு செஞ்சு நான் சொல்கிறதை கேளு. நீ இப்படியே இருந்து விட முடியாது, அது தப்பாக போயிடும். நீ அந்த ஆனந்தி முன்னால் வாழ்ந்து காட்டணும். எனக்கும் கூட நீயும் சிவகுமாரும் கணவன் மனைவியாக இல்லைங்கிற வருத்தம் இப்போ கூட இருக்குது. ஆனால் அதையே நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை.
நமக்கு ஒருத்தங்க தொல்லை கொடுக்குறாங்கன்னா முதல்ல அந்த தொல்லையிலேருந்து நாம் முதல்ல வெளியே வரணும். அப்புறமா நாம் வாழ விடாதவங்களை நாம் சவால் விட்டு வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுட்டு கோழைத்தனமாக வாழ்க்கையே வேண்டான்னு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. புரிஞ்சிக்க. அந்த ஆனந்தி முன்னாலையும் சிவக்குமார் முன்னாலையும் நீ வாழ்ந்து காட்டணும். அதை நீ சேலஞ்சிங்காக எடுத்துக்க. நீ கல்யாணம் வேண்டான்னு சொல்கிறதால ஆனந்திக்கோ சிவக்குமாருக்கோ எந்த விதமான நஷ்டமும் இல்லை. அப்படியே நீ கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்துட்டா உன் வாழ்க்கையில் எந்த விதமான பிடிப்புமே இல்லாமல் போயிடும். உனக்கு வைராக்கியமே இல்லாமல் போயிடும். ஒரு பத்து வருஷம் அப்படியே விட்டுட்டா உனக்கு பார்க்குறவங்க மேலே எல்லாம் கோபம் வரும், எரிக்கிற மாதிரி கோபம் வரும். அது வேண்டான்னு தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். தயவு செஞ்சு ஒத்துக்க என்று தொடர்ச்சியாக கணவனும் மனைவியும் மாறி மாறி நீலவேணிக்கு அறிவுரைகள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். நீலவேணி என்ன செய்வதென்றே அறியாமல் மௌனமாக ஒரு சேரில் அமர்ந்து விடுகிறாள். அப்போது மெல்ல சொக்கலிங்கம் தனது மகள் நீலவேணி அருகே வருகிறார். மெதுவாக பேச்சு கொடுக்கிறார். நீலாம்மா, நாங்கள் உயிரோடு இருக்கும்போதே நீ குழந்தை குட்டிகளோட சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கணும்னு ஆசைப்பட்றோம். அது மட்டும் இல்லாமல் நீ நல்லா வாழ்கிறத பார்க்கணுங்கிற ஆசைப்பட்டோம். இப்போது அது நிறைவேறலைன்னு நீ நினைக்காத. எல்லாருக்குமே நினச்ச வாழ்க்கை அமையறது இல்லைம்மா. அமைஞ்ச வாழ்க்கையை பிடிச்ச மாதிரி மாற்றி அமைச்சிக்கிறதுல தான் புத்திசாலித்தனமே இருக்குது. இதை பாரு வேணி, நாங்கள் ரெண்டு பேரும் உனக்கு எதிரிங்க கிடையாது. உன்னை பெற்றவங்க, உன்னை வளர்த்தவங்க, நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்தவங்க. இந்த நிலைமை உனக்கு மாறணும்னா நீ நிச்சயம் கல்யாணம் பண்ணிக்கணும். நீ வேறொரு விபரீதமான முடிவெடுத்தா அது தேவையில்லாத குழப்பத்தில் கொண்டு வந்து விட்டுரும். எது நடந்தாலும் உன் வாழ்க்கைக்கு நல்லதாக தான் நாங்கள் முடிவெடுப்போம். அதை நீ முதல்ல புரிஞ்சிக்க. தொடர்ச்சியாக மாறி மாறி சொக்கலிங்கமும் நீலவேணியும் பேச பேச அவள் அமைதியாக கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. அவள் அழுது முடித்துவிட்டு அமைதியாக அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது நீலவேணி பேச ஆரம்பித்தாள். அது எப்படிப்பா திடீர் திடீர்னு மனசை மாற்றிக்க முடியும்? நீங்கள் எத்தனையோ தடவை வைராக்கியமாக இந்த வீட்டுக்குள்ளே வெறி பிடிச்சவர் மாதிரி பேசினதை நானே கேட்டிருக்கேன். நீங்கள் எப்படி மனசை மாற்றிக்கிட்டு என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலையேப்பா. உங்கள் மனசு முழுக்க இறந்து போன சிவகுமாரோட அப்பாவையும் இப்போ உயிரோடு இருக்கிற அந்த அம்மா பரிமளத்தையும் தான் பழி வாங்கணும்னு தானே ஆசைப்பட்டீங்க. அதுக்குத்தானே என்ன ஒரு துருப்புச்சீட்டாக இத்தனை காலமாக பயன்படுத்துனீங்க. இப்போ திடீர்னு வந்து மனசை மாற்றிக்கன்னு சொன்னால் நான் எப்படி மா மாற்றிக்க முடியும்? இத்தனைக்கும் நீங்கள் வச்சுருக்க வைராக்கியம் என் மனசில் கொஞ்சம் கூட இல்லைப்பா. எனக்கு முழுக்க முழுக்க சிவகுமார் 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 தான். அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சது ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ தானே தவிர நான் பெரிய முதலாளி அம்மாவாக ஆக போகிறேன்லாம் இல்லைம்மா. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் தான் பேசி பேசி என்னை வைராக்கியத்தை தூண்டி விட்டீங்க. முதல்ல நீங்கள் அதை புரிஞ்சிக்கிங்க.
இப்போ கூட நான் சிவகுமாரை தான் விரும்புகிறேன். அவனுடைய பணத்தையோ அவனுடைய பெருமையையோ நான் விரும்பலை அப்படிங்கிறது தான் உண்மை. முதல்ல நீங்கள் ரெண்டு பேருமே அதை புரிஞ்சிக்கங்க. இந்த உலகத்தில் எனக்கு எதிரின்னு யாருமே இல்லை. அந்த ஆனந்தி தான் எனக்கு எதிரி. அந்த பரிமளம் அம்மாவுக்கு எதிரி. இறந்து போன சிவகுமார் அவங்க அப்பா சிவலிங்கம் உங்களுக்கு எதிரி. இது மட்டும்தான் என் மனசுக்குள்ளே எப்போவுமே ஓடிட்டுருக்கும். என்னால் இந்த மூணு விஷயத்திலிருந்து வெளியவே வர முடியலை. எனக்கு சிவகுமாரையோ சிவகுமாருடைய குழந்தைகள் மேலேயோ கொஞ்சம் கூட ஆத்திரமோ கோபமோ இது வரைக்கும் வந்ததே இல்லை. ஆனந்தியுடைய குழந்தைகளை பார்க்கும் போதெல்லாம் என் வயிற்றில் இருந்து பிறக்க வேண்டிய குழந்தை அவ மூலமாக இந்த உலகத்துக்கு வந்துருச்சேன்னு தான் எனக்கு வருத்தமாக இருக்கும். நானும் சராசரி பொண்ணு தானே, என்னால் அப்படித்தானே நினைக்க முடியும். என்ன எப்படியும் என்னத்தான் சிவகுமார் கல்யாணம் பண்ணுவான்னு நான் உறுதியாக நம்பி இருந்தேன். அந்த ஆனந்தியும் பரிமளமும் சேர்ந்து எனக்கு எதிராக முடிவு எடுத்துட்டாங்க என்று நீலவேணி பேச பேச அவள் கண்களில் கோபம் அனல் வீசியது. அவள் பேசட்டும் என்று பேசவிட்டு அவள் பேசி முடித்த பிறகு நிர்மலா அமைதியாக கூறினாள். வேணி, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் எங்கள் மனசுக்குள்ளே இன்னமும் அந்த வைராக்கியம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது குறையலை, எப்பவும் குறையாது. அந்த பரிமளத்துக்கு எதிராக அந்தஸ்தில் நான் என்னைக்கு உயர வரேனோ அன்னைக்கு தான் என் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த தீ அணையும். அது வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எப்பவுமே மறக்க மாட்டோம் அப்படிங்கிற உண்மையை நீ புரிஞ்சிக்க என்று நிர்மலா விளக்கமாக எடுத்துரைத்தாள். அதை தொடர்ந்து சொக்கலிங்கம் பேச ஆரம்பித்தார் மகளிடம். அம்மா நீலவேணி, அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டிட்டேன்னு நினைக்காத. ஜீவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுல மிகப்பெரிய சுயநலம் ஒன்று எனக்கு இருக்குது. அவன் எனக்கு கடை வச்சு கொடுக்குறான் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எந்த ரூபத்திலேயாவது சாம பேத தான தண்டம்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த ரூபத்திலேயாவது உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி நாம் உயர்ந்து அந்த பரிமளத்து முன்னால் நீ செல்வாக்கா வாழ்ந்து காட்டணும். எந்த ஆனந்தி உனக்கு போட்டின்னு நீ நினைக்கிறியோ அதே ஆனந்தியை மனசில் நினச்சிக்கிட்டே இரு. அப்போ தான் அவளை நீ ஜெயிக்க முடியும். ஒரு படியாவது நீ ஜெயிக்கணும். இதுதான் உண்மை. தன் மகளுக்கு தூபமிட ஆரம்பித்தார் சொக்கலிங்கம். நீ திருமணமே வேண்டான்னு முடிவெடுத்ததால் உங்கள் அம்மா சொல்கிறத போல் அதனால் ஆனந்திக்கோ பரிமளத்துக்கோ சிவகுமாருக்கோ எந்த விதமான நஷ்டமுமே இல்லை.
அவன் கூட ரெண்டு தடவை வருத்தப்படுவான். வேற என்ன செய்வான்? உன்னை கண்டுக்க மாட்டான். தன் மனைவி, குழந்தைங்க, அம்மா, கடை, அவன் வாழ்க்கை அப்படியே போயிட்டே இருக்கும். உன்னை ஒரு ஓரமாக கூட நினைக்க மாட்டான். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. சாணக்கிய தந்திரம் உனக்கெல்லாம் தெரியாதுமா, அது எனக்கு தெரியும், உங்கள் அம்மாவுக்கும் தெரியும். நாங்கள் ரெண்டு பேருமே உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறோங்கிறது கூட ஒரு வகையான சாணக்கிய தந்திரம் தான் நீ நினச்சிக்க. உனக்கு ஜீவனோட திருமணம் நடந்தால் உன் அந்தஸ்து நிச்சயமாக உயரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனந்தியை விட நீ புத்திசாலி, உனக்கு கல்வி அறிவு அதிகம். அதனால் உன்னால் தனியாக ஒரு கம்பெனியை கூட வச்சு நடத்துகிற அளவுக்கு உனக்கு தைரியமும் மன வலிமையும் இருக்குதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இப்போ கடை வச்சு தர்றதா ஜீவன் சொல்கிறது கூட உன்னை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் சரின்னு சொன்னேன். கடை வச்சா நான் மேனேஜர் மட்டும்தாம்மா, ஆனால் உன் நிலை என்னன்னு யோசிச்சுப்பார். நீ தான் அந்த கடையோட முதலாளியாக போகிற. நிமிர்ந்து பார்த்தாள் நீலவேணி. சிவகுமாரை நீ மனசில் நினச்சிட்டு இருக்கிறதால ஒரு வித பிரயோஜனமும் இல்லை. ஒரு வேளை அவன் உன்னை திருமணம் செஞ்சுக்கிறான்னு வச்சுக்க, அப்போ கூட ஆனந்தியும் பரிமளமும் உன்னை அவ்வளோ எளிதில் விட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய இடங்கிறது ரெண்டாவது இடமா தான் இருக்கும். என்றைக்குமே ரெண்டாவது இடங்கிறது சரியான இடம் இல்லை. தயவு செஞ்சு அதை புரிஞ்சிக்க. சொக்கலிங்கம் சொல்ல சொல்ல சிறுக சிறுக நீலவேணி உருக ஆரம்பித்தாள். தனது நீண்டகால இலக்கிலிருந்து படிப்படியாக கரைந்து சரிய ஆரம்பித்தாள். அப்போது நிர்மலா மறுபடியும் பேச ஆரம்பித்தாள் தனது மகளிடம். வேணி, எல்லாருக்குமே காதல்ங்கிறது திருமணத்தில் முடியறதில்ல. நீ காதலிச்ச ஆனந்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். யார் யாரை திருமணம் செஞ்சுக்கணுங்கிறது நாம் எடுக்கிற முடிவு இல்லை, இறைவன் எடுக்கிற முடிவு. தயவு செஞ்சு நீ அதை புரிஞ்சிக்க. எல்லாருமே தான் நினச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. திருமணம் செஞ்சுக்கிட்டு எத்தனையோ பேர் சந்தோஷமாக தான் இருக்காங்க. நீ உன் முடிவுலேருந்து கொஞ்சம் இறங்கி வந்தால் உனக்கு சொர்க்கம் இருக்குது. இல்லாட்டினா நீ அந்த நரகத்தை தேடி போகிறத தவிர வேறு வழியே இல்லை. உங்கள் குழந்தைங்க ஆனந்தியோட குழந்தைகளை விட நல்ல முறையில் வளர்ந்து படித்து சமுதாயத்தில் மேன்மை அடையணுங்கிறதான் எங்கள் விருப்பம். தயவு செய்து என் எண்ணத்தை நிறைவேற்று என்று தனது மகளின் கையை பிடித்து கதற ஆரம்பித்தார் சொக்கலிங்கம். அப்போது நீலவேணி தாய் தந்தை இருவர் சொல்வதிலும் நிறைய உண்மைகள் இருக்கிறது. தான் இதுவரையில் சிவகுமாரை ஆசை வைத்தது வெறும் ஆசை மட்டும்தானா? உண்மையிலேயே அதற்கு அர்த்தம் இல்லையோ என்று மனதிற்குள்ளேயே ஜீவனையும் சிவகுமாரையும் எடை போட ஆரம்பித்தாள். ஆனால் சொக்கலிங்கத்தின் மனதிற்குள் வேறு ஒரு எண்ணம் இருந்தது. நிர்மலாவுக்கும் தெரியாது, நீலவேணிக்கும் தெரியாது. அது அவருக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. திருமகள் தேடி வருவாள்.